தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நமது திருமண்டல தேர்தல் குறித்தும் நமது திருமண்டலம் குறித்த நீதிமன்ற ஆணை குறித்தும் ஒரு சில விளக்கங்களை கூற கடமைப்பட்டுள்ளோம். அது சம்பந்தமான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சம்பந்தமான வழக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த தீர்ப்பின் சாராம்சம் என்னவென்றால், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் அதிகாரியாக, அதாவது தேர்தலை நடத்தி கொடுக்கும் நிர்வாகியாக ரிட்டையர்டு ஜட்ஜி ஜோதிமணி ஐயா அவர்கள் தொடர்ந்து நீடிப்பார்கள் என்றும், அது சம்பந்தமாக வேறு எந்த ஒரு தீர்ப்பின் சாராம்சமும் அதில் கொடுக்கப்படவில்லை. அதிகபட்சமாக கொடுக்கப்பட்டது என்னவென்றால், ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு தேவைப்பட்டால் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பது தான் அதன் சாராம்சமாக உள்ளது. மற்றபடி உள்ள காரியங்களை கூற வேண்டும் என்றால் என்ன காரியம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பொறுப்பு பேராயராக, அதாவது மாடரேட்டர் கமிஷனரியாக, பிரதம பேராயரின் ஆணையாளராக திரு தீமோத்தி ரவீந்தர் ஐயா, பேராயர் தீமோத்தி ரவீந்தர் ஐயா 7/7/2025 அன்று நமது தூத்துக்குடி திருமண்டல பிஷப் அலுவலகத்தில் பொறுப்பெடுத்து கொண்டார்கள். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் சம்பந்தமான அனைத்து காரியங்களிலும் பிஷப் தீமோத்தி ரவீந்தர் ஐயாவும் இணைந்து தான் செயல்பட முடியும். ஆதலால் பிஷப் தீமோத்தி ரவீந்தர் ஐயா அவர்கள் அன்றைய தினத்தில் கொடுத்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது பிரதம பேராயரின் ஆலோசனையின்படி தேர்தல் தேதி மாற்று தேதி அறிவிக்கப்படும் என்று உறுதியாக கூறினார்கள். இதுதான் உண்மையான நிலவரம். அதாவது நீதிமன்றம் ஆணை வழங்கியுள்ள, தீர்ப்பு வழங்கியுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பின்படி ஜோதிமணி அவர்கள் தொடர்ந்து நீடிப்பார்கள், அவ்வளவுதான். ஜோதிமணி ஐயா அவர்கள் ஒரு தேர்தல் கால அட்டவணை வெளியிட்டுள்ளார்கள். அந்த தேர்தல் கால அட்டவணை என்பது நீதிமன்ற வழக்கு நிலுவையில் உள்ள போது அவசர அவசரமாக ஐயா அவர்கள் தங்களை நீதிமன்றத்தில் தக்க வைத்து கொள்ள தேவைப்படும் ஒரு ஆவணங்களாக தான் தயார் செய்து கொடுத்து தற்பொழுது நீதிமன்ற ஆணை பெற்றுள்ளார்கள். அதனால் அந்த தேர்தல் கால அட்டவணையில் எந்த ஒரு தெளிவும் இடம்பெறவில்லை. அதாவது தேர்தல் எப்படி நடைபெற வேண்டும், தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதை தவிர தேர்தல் தேதிகளுக்கு பின் உள்ள சபைகளில் உள்ள பிரச்சனைகள், குழப்பங்கள், மற்ற காரியங்கள் குறித்து எந்த ஒரு விளக்கமும் இல்லை, எந்த ஒரு தெளிவும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 சேகரங்கள் இணைக்கப்படாமல் அதை விடுத்து தேர்தல் நடத்த ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து திட்டமிட்டு தேர்தல் கால அட்டவணை வெளியிட்டுள்ளார்கள். ஆதலால் இது ஒரு மிகப்பெரிய தேர்தல் குளறுபடியாக கருதப்படுகிறது. அதாவது திருமண்டலத்தில் உள்ள சேகரங்களை 20 சேகரங்களை விடுத்து தேர்தல் நடத்துவது என்பது முற்றிலும் முரண்பட்டதாக காணப்படுகிறது. ஆதலால் ஜோதிமணி ஐயா அவர்கள் வெளியிட்ட தேர்தல் கால அட்டவணை செல்லாது. அதாவது நமது திருமண்டல முறைப்படியும் திருமண்டல சட்ட விதிகளுக்கு உட்பட்டும் எந்த ஒரு சேகரத்தையும் விடுத்து தேர்தல் நடத்த முடியாது. இங்கே 20 சேகரங்களுக்கு மேலாக நீக்கப்பட்டு தேர்தல் நடத்த திட்டமிட்டு தேர்தல் கால அட்டவணை ஐயா அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். ஆதலால் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் விடுத்த தேர்தல் கால அட்டவணை என்பது முற்றிலும் தவறானது. அப்படி இருந்தும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பொறுப்பு பேராயராக மாடரேட்டர் கமிஷனரி திரு தீமோத்தேயு ரவீந்தர் ஐயா அவர்கள் வந்து பொறுப்பெடுத்து தேர்தல் தேதி மாற்றி அறிவிக்கப்படும் என்பதை திட்டவட்டமாக செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சரி, நமது திருமண்டல நிர்வாகத்திலும் கூறியுள்ளார்கள். ஆதலால் எந்த ஒரு காரியமும் நமது பேராயர் தீமோத்தேயு ரவீந்திர ஐயா திட்டப்படியே செயல்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கு ஒரு குழப்பமான சூழல் நிலவுகிறது. அதாவது நீதிமன்ற ஆணைப்படி ஜோதிமணி ஐயா அவர்கள் நீடிப்பார்கள் என்பது ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் பிஷப் தீமோத்தி ரவீந்தர் ஐயா அவர்கள் பொறுப்பெடுத்துள்ளார்கள். அதை எப்படி நம்ம சரிப்படுத்துவது என்று குருமார்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பம் நீடிக்கிறது. இந்த குழப்பம் அடைய குருமார்கள் அவர்கள் தேவையில்லை. ஏனென்றால் குருமார்கள் ஐயா அவர்களுக்கு அனைத்திற்கும் பொறுப்பானவர் பிஷப் தீமோத்தி ரவீந்திர ஐயா அவர்கள் மட்டுமே. எந்த குருமார்களை கட்டுப்படுத்தும் சக்தி பிஷப் ஐயா அவர்கள் அவர்களிடம் மட்டுமே உள்ளது. ஆதலால் குருமார்கள் எந்த ஒரு ஐயமோ எந்த ஒரு குழப்பமோ அடைய தேவையில்லை. பிஷப் ஐயா அவர்கள் என்ன கூறுகிறார்களோ அந்த சட்ட விதிகளின்படி நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் போதுமானது. குருமார்கள் அவர்களுக்கு எந்த ஒரு ஆணையும் நடவடிக்கையோ எடுப்பதற்கு பிஷப் ஐயா அவர்களுக்கு மட்டுமே நமது திருமண்டல சட்டப்படி விதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆதலால் இடைக்கால நீதிபதி ஐயா அவர்கள் தேர்தல் நடத்த மட்டுமே வந்துள்ளார்கள். அவர்களால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவர்களால் தேர்தலை மட்டுமே நடத்தப்பட முடியும். தேர்தல் நடத்துவதற்கு இடையூறாக ஏதாவது சட்ட சிக்கல்களோ அல்லது ஒரு வன்முறைகளோ இருந்தால் காவல் கண்காணிப்பாளர்களின் துணையோடு அந்த பிரச்சனைகளை மட்டுமே களைய முடியுமே தவிர நடவடிக்கை என்பது குருமார்கள் மத்தியில் எடுக்க 100 விழுக்காடு சாத்தியம் கிடையாது.
ஏனென்றால் நமது திருமண்டலத்திலே சிறிது காலத்துக்கு முன்பாக ஒரு 4 குருவானவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். அந்த குருவானவர்களை சஸ்பெண்ட் செய்ய நீதிபதி ஐயா அவர்களுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது சட்டப்படி என்பதை பிஷப் செல்லையா ஐயா அவர்களிடம் விளக்கி அவர்களை மீண்டும் பணியில் அமர்த்த நீங்கள் பணி ஓய்வு பெறுவதற்கு முன்பதாகவே அதன் மீது ஒரு நல்ல ஒரு காரியத்தை, அதாவது முடிவை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். மேலும் அந்தந்த குருவானவர்களும் கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் ஐயா அவர்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று ஏற்கனவே நம்பியிருந்தோம். அதன்படி ஒரு நல்ல முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கிறது. உண்மையான தகவல் என்னவென்று தெரியவில்லை. நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் என்று கிடைத்திருக்கிறது என்ற ஒரு தகவல் வந்துள்ளது. ஆதலால் குருமார்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது பேராயரால் மட்டுமே முடியும். அதனால் பேராயர் ஐயா அவர்கள் என்ன கருத்து கூறியுள்ளார்களோ அந்த கருத்துப்படி நம்ம திருமண்டல குருவானவர்கள் அனைவரும் செயல்பட தாங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம திருமண்டலத்தை நடத்துவார். கர்த்தரின் பிள்ளைகளான குருவானவர்கள், பிஷப் ஐயா, மாடரேட்டர் ஐயா அவர்களின் ஆணைப்படி நமது திருமண்டலம் இயங்க செயல்பட நாம் அனைவரும் ஜெபித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.